இன்றைய வேத வசனம்: நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தொன்பதாம் வசனம். A righteous man may have many troubles, but the Lord delivers him from them all. Psalms thirty-four verse nineteen. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இணையற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். ஒரு ஊரில் இசைமன்னன் என்னும் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இவர் அந்த ஊர் ரயில் போக்குவரத்து நிலையத்தில் பளு தூக்குபவராக இருந்தார். இவருக்கென்று குமாரி என்னும் ஒரு குழந்தை இருந்தாள். இவன் தன்னுடைய குடும்பத்தின் மீது அதிக அன்புள்ளவனாக இருந்தான். இவன் எப்பொழுதும் கடவுளுக்கும் பிறருக்கும் உண்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பிறருக்கு பல உதவிகள் செய்வான். இவன் இவ்வாறு இருப்பதை அவனுடன் பணிபுரிபவர்கள் இவனை கேலி செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் ஒரு செல்வந்தர் இவனிடம் தன்னுடைய உடைமைகளை கொடுத்து எடுத்து வரும்படி கூறினார். இவனும் மிகவும் மகிழ்ச்சியாக அந்த செல்வந்தரின் உடைமைகளை எடுத்து அவரின் மகிழுந்து வரைக்கும் கொண்டு சென்றான். அவர் இனாமாக ஒரு பொருளை கொடுத்தார். ஆனால் இசைமன்னன், எனக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய கூலி கொடுத்து விட்டீர்கள், அதுவே எனக்கு போதும், இதை வேறு யாருக்காவது கொடுங்கள் என்று கூறினான். இவனுடைய இந்த குணத்தை கண்டு அந்த செல்வந்தர் மிகவும் வியந்து போனார். இப்படியாக அவன் ஊக்கத்தொகையை கூட லஞ்சம்தான் என்று யாரிடமும் தன்னிடம் கூலிக்கு மேல் ஒரு ரூபாய் கூட பெற்றுக்கொள்ள மாட்டான். இப்படியாக அவனுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் அவனின் மனைவிக்கு அதிகப்படியான மூச்சு திணறல் ஏற்பட்டது. இவன் தன்னுடைய மனைவியை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றான். அப்பொழுது அந்த மருத்துவர், இவருடைய இதயம் பலவீனமாக உள்ளது, அதிர்ச்சியான எந்த விஷயமும் இவருக்கு தெரியக்கூடாது, நாம் இவரை நல்லபடியாக பார்த்து கொண்டால் காலப்போக்கில் இது குணமாக வாய்ப்பு உள்ளது என்றார். அதனால் இசைமன்னன் மற்றும் அவனின் மகள் இருவரும் நல்லபடியாக அவளை பார்த்து கொண்டனர். ஒரு நாள் வழக்கம் போல் தன்னுடைய வேலைக்கு சென்றான். அப்பொழுது ஒருவர் உடைமைகளை இசைமன்னனிடம் கொடுத்து எடுத்து வரும்படி கூறினார். அவனும் அந்த நபரின் உடைமைகள் அனைத்தையும் எடுத்து வந்து கொண்டிருக்கும் வழியில் ஒரு வயதில் முதிர்ந்தவர் மிகவும் கடினத்துடன் தன்னுடைய உடைமைகளை எடுத்து வந்து கொண்டிருந்தார். அதை பார்த்ததும் இசைமன்னன் தன்னுடன் பணிபுரியும் மணி என்னும் ஒருவரை அழைத்து இந்த நபரின் உடைமைகளை அவனிடம் கொடுத்து, என்னுடைய கூலியை இவனுக்கு கொடுத்து விடுங்கள் என்று கூறி அங்கிருந்து சென்று விட்டான். இசைமன்னன் எதற்காக இவ்வாறு செய்தான் என்பதை அந்த நபர் புரியாமல் மணியோடு சென்றார்.
பிறகு அந்த நபர் அவருடைய உடைமைகளை மகிழுந்தில் வைக்கும்படி கூறினார். மணியும் அனைத்து உடைமைகளையும் வைத்துவிட்டு கூலியை பெறுவதற்காக நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த நபர், என்னுடைய உடைமைகள் ஐந்து பெட்டிகள் இருந்தது, ஆனால் இப்பொழுது நான்கு மட்டும்தான் இருக்கிறது, இன்னும் ஒன்றை காணவில்லையே என்று கேட்டார். அதற்கு மணி, என்னிடம் இசைமன்னன் இந்த நான்கு பெட்டிகளை மட்டும்தான் கொடுத்தான், நான் அதை மட்டும்தான் எடுத்து வந்தேன் என்று கூறினார். அந்த நபருக்கு மிகவும் கோபமும் பயமும் வந்தது. அவன் விரைவாக சென்று காவல்துறையினரிடம் புகார் கொடுத்தான். காவல்துறையினரும் இசைமன்னனை கைது செய்தனர். இசைமன்னன் எதுவும் புரியாத நிலையில் ஏன் என்னை கைது செய்கிறீர்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை காவல் நிலையத்தில் வைத்து விசாரிக்க ஆரம்பித்தனர். அந்த நபர், நான் இவனிடம் ஐந்து பெட்டிகள் தான் கொடுத்தேன், ஆனால் என்னிடம் எதுவும் கூறாமல் என்னுடைய உடைமைகளை மற்றொருவனிடம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான் என்றான். அதற்கு இசைமன்னன், நான் ஒரு முதியவருக்கு உதவி செய்யத்தான் சென்றேன், மேலும் அவர் என்னிடம் கொடுத்த அனைத்து உடைமைகளையும் நான் மணியிடம் ஒப்படைத்து விட்டுதான் சென்றேன் என்றான். அதற்கு மணி, நான் உங்கள் கண்முன்னே தான் அனைத்து உடைமைகளையும் எடுத்து வந்தேன், வேண்டுமென்றால் உரிமையாளரிடம் கேளுங்கள் என்றான். அதற்கு அந்த உடைமையின் உரிமையாளரும், ஆம், மணி கூறுவது சரிதான் என்று கூறினார். அந்த காவலருக்கு இசைமன்னன் மேல் கோபம் வர ஆரம்பித்தது. கூறு, இவருடைய அந்த பெட்டியை எங்கு வைத்திருக்கிறாய் என்று கேட்டார்கள். அந்த உடைமையின் சொந்தக்காரர், அதில் உள்ள பணத்தை எல்லாம் நீயே வைத்துக்கொள், எனக்கு அதில் இருக்கும் கோப்புகளை மட்டும் கொடுத்துவிடு என்று மிகவும் வருத்தப்பட்டு கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த காவல்துறையினர் இவனுடைய வீட்டிற்கு தெரியப்படுத்துங்கள் என்று கூறினார். அதை கேட்டதும் இசைமன்னனுக்கு மிகவும் பயம் ஏற்பட்டது. ஏனென்றால் அவனின் மனைவிக்கு இதயம் பலவீனமாக உள்ளதால் எந்த ஒரு அதிர்ச்சியான விஷயங்களையும் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதின் நிமித்தம் அந்த காவல்துறையினரிடம் மிகவும் கெஞ்சி கேட்க ஆரம்பித்தான். ஆனாலும் மணி மற்றும் இசை மன்னனை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் வைத்தனர். இசை மன்னன் மிகவும் வேதனையுடன் அமர்ந்து கொண்டிருந்தார். அப்பொழுது மணி இசை மன்னனிடம், நான் உன்னிடம் ஒன்று கூறப்போகிறேன், நீ சம்மதித்தால் நாம் இருவரும் இதில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று கூறினான். அதற்கு இசை மன்னன், கூறு, என்னவாயிற்று என்று கேட்டான். அதற்கு மணி, அந்த பெட்டி என்னிடம்தான் இருக்கிறது, அதில் உள்ள தொகையில் உனக்கு சரிபாதியாக கொடுத்து விடுகிறேன். நாம் இருவருக்கும் பதிலாக வேறு ஒருவனை ஆயத்தப்படுத்தி நம்முடைய இந்த பழியை அவன் ஏற்றுக்கொள்வான். நாம் சிறிது பணம் கொடுத்தால் போதும், நீ என்ன கூறுகிறாய் என்று கேட்டான். இசை மன்னனுக்கு இவன் கூறியது மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. அந்த உடைமையின் சொந்தக்காரர் தன்னுடைய தொலைந்த பெட்டியை எண்ணி வருத்தத்துடன் இருந்தார். இசை மன்னனுக்கு என்ன செய்வது என்று புரியாமல் மிகவும் குழப்பத்துடன் எழுந்தான்.
மணி, நீ விரைவாக கூறு, இல்லையென்றால் உன் மனைவிக்கு தகவல் தெரிந்துவிடும், அவர்களால் இதை தாங்கிக் கொள்ள முடியாது என்று கூறினான். இசை மன்னன் சற்று நேரம் யோசித்துவிட்டு, இல்லை, இது மிகவும் தவறான ஒரு விஷயம், இதற்கு நான் என்றும் துணை புரிய மாட்டேன் என்று கூறினான். மணிக்கு கோபம் வந்தது. அந்த பணம் நமக்கு கிடைத்தால் நீ உன் மனைவியை காப்பாற்றலாம், உன் பிள்ளையின் எதிர்காலம் நன்றாக இருக்கும். இல்லை என்றால் உன் மனைவி இறந்து விடுவாள், நீ சிறைச்சாலையில் இருப்பாய். உன் பெண் பிள்ளையின் நிலைமையை சற்று யோசித்துப் பார் என்று கூறினான். இசை மன்னன் மிகவும் வேதனை அடைந்தான். அப்பொழுது நீ இசை மன்னன் தானே என்ற ஒரு குரல் கேட்டது. இவன் வந்து பார்த்த பொழுது, ஒரு நாள் ஒரு செல்வந்தனின் உடைமைகளை எடுத்து வந்தான் அல்லவா, அந்த நபர் அங்கு நின்று கொண்டிருந்தார். இசை மன்னன், ஆமையா, நான் தான் என்று கூறினான். அதற்கு அந்த செல்வந்தர், என்னவாயிற்று, நீ இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு இசை மன்னன் நடந்தவற்றை கூறினான். பிறகு அந்த செல்வந்தர் இசை மன்னனிடம், நான் இந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர், நீ நடந்தவற்றை என்னிடம் கூறு என்றார். ஆனால் இசை மன்னன் மிகவும் தயங்கிய நிலையில் பேசத் தொடங்கினான். மணிக்கு மிகவும் பயம் ஏற்பட்டது. எங்கு தான் மாட்டிக்கொள்ளப் போகிறோமோ என்ற எண்ணம் வந்தது. பிறகு அந்த வழக்கறிஞர் இசை மன்னனை தனிமையில் அழைத்துச் சென்று நடந்தவற்றை கூறும்படி கேட்டார். பிறகு வெகு நேரம் கழித்து இசை மன்னன் மணியிடம் சென்று, அந்த பெட்டி எங்கே உள்ளது என்று கேட்டான். மணிக்கு மிகவும் கோபம் வர ஆரம்பித்தது. தன்னை இவ்வாறு காட்டிக் கொடுத்து விட்டானே என்ற எண்ணத்தில் அவனை கொலை செய்யவும் திட்டமிட்டான். பிறகு இசை மன்னன் அந்த உடைமைகளை எடுத்து அந்த வழக்கறிஞரிடம் கொடுத்தான். அந்த வழக்கறிஞர் அந்த பெட்டியில் உள்ள கோப்புகளை எடுத்து அந்த உடைமையின் உரிமையாளரிடம் சென்று, இதில் உள்ள பணம் இல்லை, வெறும் கோப்புகள் மாத்திரம் உள்ளது என்றார். அதற்கு அந்த நபர், பரவாயில்லை ஐயா, எனக்கு பணத்தை விட இந்த கோப்புகள் தான் மிகவும் முக்கியம், மிக்க நன்றி என்று கூறினார். பிறகு காவல்துறையினரிடம் கொடுத்த புகாரை திரும்ப பெற்றுக்கொண்டார். மணியும் இசை மன்னனும் வெளியே வந்தனர். மணிக்கு இங்கு என்ன நடக்கிறது என்று ஒன்றும் புரியாத நிலையில் குழம்பியிருந்தான். அப்பொழுது அந்த வழக்கறிஞர் மணியை அழைத்து, நீ இப்பொழுது வெளியே இருக்கிறாய் என்றால் அதற்கு முழு காரணம் இசை மன்னன் தான். அவன் என்னிடம் நீ அறியாமல் தவறு செய்து விட்டாய், தயவு செய்து உன்னை மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டான். நீ உன் தவறை உணர்ந்தால் அந்த பணத்தை அந்த நபரிடம் திருப்பி கொடுத்து விடு என்று கூறி சென்று விட்டார். பிறகு மணி இசை மன்னனிடம், நீ என்னை காட்டி கொடுத்து விட்டாய் என்று எண்ணி உன்னை கொலை செய்யும் அளவிற்கு எனக்கு கோபம் வந்தது. ஆனால் நீ நான் உனக்கு துரோகம் செய்ததையும் கருத்தில் கொள்ளாமல் என்னை காப்பாற்றி இருக்கிறாய் என்று கூறி இசை மன்னனிடம் தன்னை மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டான்.
பிறகு அந்த திருடிய பணத்தையும் அதன் உரிமையாளரிடம் கொடுத்து மன்னிப்பு கேட்டான். அதற்கு அந்த உடைமையின் உரிமையாளர், நீ திருடியதை ஒப்புக்கொண்ட நேரத்திலேயே நான் உன்னை மன்னித்து விட்டேன், நீ இந்த பணத்தை வைத்துக்கொள் என்று கூறினார். அதற்கு மணி, இல்லை ஐயா, நான் இனிமேல் எந்த ஒரு பாவமும் செய்யாமல் பரிசுத்தமாக வாழப்போகிறேன் என்று கூறினான். அதன் பிறகு இசை மன்னன் அந்த வழக்கறிஞரிடம் சென்று, நீங்கள் இல்லாவிட்டால் என்னுடைய நிலைமை என்னவாயிருந்திருக்கும்? நான் பாவமான வாழ்க்கையை வாழ விரும்பாததால் அநேகர் எனக்கு எதிரியாக இருக்கிறார்கள். அதுபோலதான் இன்று நான் மிகவும் சோதனைக்குள்ளாக இருந்தேன். என்னுடைய தேவன் நான் பரிசுத்தமாய் இருந்ததின் நிமித்தம் எனக்கு துணை நின்று காப்பாற்றி இருக்கிறார் என்று கூறினார். அதற்கு அந்த வழக்கறிஞர், ஆம், அது உண்மைதான். நீ பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று, பிறரை ஏமாற்றக்கூடாது என்ற உன்னுடைய இந்த நேர்மையான குணத்தில்தான் அந்த தேவன் உனக்கு துணையாக இருக்கிறார் என்று கூறினார். அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இப்படி ஒரு தருணத்தை சந்தித்திருப்போம். அதாவது, நாம் தேவனுக்கு விரோதமாக எந்த ஒரு பாவமும் செய்யாமல் தேவன் மேல் பயமுள்ளவர்களாய் நாம் ஜீவிக்கும் பொழுது நம்முடைய இந்த பரிசுத்தமான வாழ்க்கை உடையும் அளவிற்கு சோதனைகள் வரும் தருணத்தில் நாம் வேறு வழி இல்லாமல் பாவமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து விடுகிறோம். அப்பொழுது நாம் சந்திக்கும் பிரச்சனைகள், சோதனைகள் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு மன வேதனையை கொடுக்கும். இப்படியாக பாவத்தை நிமித்தம் சோதனைக்குள்ளாக ஜீவிக்கும் நமக்கு தேவன் கூறுகிறார், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவை எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் என்று. நாம் நம்முடைய அந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் தேவன் மேல் நம்பிக்கை வைத்து இக்கதையில் வரும் இசை மன்னனை போல நாம் நீதிமானாய் இருக்கும் பொழுது தேவன் நம்முடைய எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் விடுவிப்பதற்கும் உற்ற துணையாக இருக்கிறார். எனவே நாம் இனிவரும் காலங்களில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பாவமான பாதையை தேர்ந்தெடுக்காமல் நம்மை படைத்தவர் பரிசுத்தர், எனவே அவருடைய பிள்ளைகளாகிய நாம் பரிசுத்தவான்கள் என்ற நம்பிக்கையுடன் நீதிமானாக வாழும் பொழுது எல்லா நேரங்களிலும் தேவன் நமக்கு உற்ற துணையாக இருந்து காத்து கொள்வார். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து விசுவாசத்தை காத்து கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். எங்களுக்கு உற்ற துணையாக இருக்கும் நல்ல தேவனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி. உம்மை துதிக்க, ஆராதிக்க இன்னும் ஒரு நாளை எங்களுக்கு அதிகமாய் தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நாங்கள் இதுவரைக்கும் சூழ்நிலையின் காரணமாக உமக்கு விரோதமாய் செய்த பாவங்களில் இருந்து எங்களை விடுவித்து உமக்கு உகந்த பிள்ளைகளாக நீதிமான்களாய் ஜீவிக்க கிருபை புரியும் சுவாமி.
இனிவரும் நாட்களில் எங்களுடன் உற்ற துணையாக நீர் இருக்கிறீர் என்பதை உணர்ந்து உம்முடைய வாக்குத்தத்தத்தை பற்றி கொண்டு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ அருள் புரியும் கர்த்தாவே. இயேசுவின் பெயரில் ஆமேன். இன்றைய நாளுக்கான வினா: கர்த்தர் மோசேயிடம் இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று கூறுகிறார்? விடையை பதிவிடுக. What does the Lord tell Moses what the people of Israel are like? Post your answer. நேற்றைய தினத்திற்கான விடை கன்றுக்குட்டி. விளக்கம் யாத்திராகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். Praise the Lord.